பொல்லாயிருள் அகற்றும் கதிர் கூகைஎன் புள்கண்ணினுக்கு அல்லாய் இருந்திடும் ஆறு ஒக்குமே அறிவோர் உள்ளத்தில் வல்லார் அறிவார் அறியார் தமக்கு மயக்கம்கண்டாய் எல்லாம் விழிமயக்கே இறைவா கச்சி ஏகாம்பனே. இறைவனே! காஞ்சிபுரத்தில் எழுந்தருளியிருக்கும் ஏகாம்பர நாதனே! ஞானிகள் அகக்கண் கொண்டு காணும் வல்லமை உடையவர் ஆகலின், அவர்கள் தங்களது உள்ளத்தில் சிவசூரியனது ஒளியை அறிவால் காண்பார்கள். அஞ்ஞானிகளுக்கு அகக்கண் திறக்கப்படாமையின், அவர்களது உள்ளத்தில் சிவசூரியன் ஒளி தோன்றாது; மாறாக இருளே தோன்றும். இது, இருளை விலக்கும் சூரியனது ஒளி, கோட்டான் என்னும் பறவையின் கண்களுக்கு இருளாகவே தெரியும் தன்மை போன்றது. எனவே இவையெல்லாம் வெறும் கண் மயக்கே ஆகும். கோட்டானுக்குப் பகலில் கண் தெரியாதே.